வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இந்த இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மெய்யன்பர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயாவின் பார்வையில் புத்தக கலந்தாய்வு என்ற தலைப்பில் உங்கள் மனதிற்கு என்ன தேவை என்பதை சிந்தனை செய்ய இருக்கின்றோம். அன்னை, தந்தை, ஆசான், சித்தர்கள் அனைவரையும் வணங்கி இந்த சிந்தனையை துவங்குகிறேன். இதில் நிறைவு இருந்தால் இறை இறைக்கும் குருவுக்கும் நன்றி. கருத்து பிழை இருந்தால் என்னுடையது என்று ஏற்றுக்கொள்கிறேன். பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய எதுவுமே தேக்கம் என்பதே இல்லாமல் இயக்கத்திலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அணுவாக இருந்தாலும், அணுவின் கூட்டாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களாக இருந்தாலும் அவை அனைத்தும் இயக்கத்திலேயே இருக்கும். அவ்வாறு அவை இயக்கத்தில் இருப்பதால் தான் தன்னைத்தானே தூய்மை செய்து கொள்கிறது, புதுப்பித்துக் கொள்கிறது என்பது உண்மை. தேக்குதல் என்ற நிலை யாரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு aanmeegam வசப்படாது. இதை இறையாசிரியர்கள் முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை இயேசு கிறிஸ்து சொல்லும்போது கூட, ஊசியின் தலையில் ஒட்டகம் கூட நுழைந்து விட முடியும். ஊசி எவ்வளவு சிறியது, அதில் நூல் கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் அதற்கு நாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் தெரியுமா? ஆனால் அதில் கூட எளிதாக ஒட்டகம் நுழைந்து விட முடியும். ஆனால் பொருள் பெருக்கி வைத்திருப்பவர்களுடைய மனதில் aanmeegam சிறிதளவும் நுழைய முடியாது என்றால் அவர்கள் ஒரு கோவிலுக்கு செல்வார்கள், நிறைய டொனேஷனும் கொடுப்பாங்க, அன்னதானமும் செய்வாங்க. அப்போதைக்கு மக்கள் எல்லோரும் இவர் இவ்வளவு அதிகமா டொனேஷன் செய்கிறார், அன்னதானம் செய்கிறார் என்ற பாவனையை ஏற்படுத்தி விளம்பரத்திற்காக எல்லாம் செய்வாங்க. ஆனால் வீட்டிற்கு வந்ததும் பழைய மனநிலையிலேயே இருப்பார்கள். மறுபடியும் எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எந்த இடத்தில் நிலம் வாங்கி போட்டால் நமக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் என்று சிந்தித்து கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவர்கள் மனதில் எப்படி aanmeegam இருக்க முடியும்? அவர்கள் aanmeegam என்ற போர்வையை போர்த்தி கொண்டுதான் இருப்பார்கள். சில அன்பர்கள் கேட்கிறார்கள், ஐயா வயதான காலத்தில் சேர்த்து வைத்துக் கொள்ளக்கூடாதா? இந்த இடத்தை தான் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அப்பா தன் மகனுக்கு ஒரு தொழிலை கொடுத்து விட்டு போறார்னு வைத்துக் கொள்வோம். அந்த பையன் தன் தேவைக்காக அந்த தொழிலை நன்றாக நடத்துகிறார். அது அவருக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் இருப்பதால் இயக்கத்திலேயே இருக்கும். அதில் தேக்கம் என்பது சிறிதளவும் இல்லை.
ஒருவர் தன் மகனுக்கு ஒரு விவசாய நிலத்தை கொடுத்து விட்டு செல்கிறார். அதில் அவர் பருவத்திற்கேற்ப விவசாயம் செய்து அவரும் பயன்படுத்தி சமுதாயத்திற்கும் கொடுக்கிறார். இந்த இரண்டிலும் தேக்கம் என்பதே இல்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு அப்பா தன் மகனுக்காக ஐம்பது ஏக்கர் நிலம் வாங்கி வைத்திருப்பார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மகன் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருப்பார். அந்த நிலத்தில் எந்த இயக்கமுமே இருக்க இருக்காது, சும்மாதான் இருக்கும். அது சும்மா இருக்க இருக்க விளைநிலத்தின் தன்மையையும் இழந்துவிடும். அந்த நிலத்தில் மதிப்பு கூடும் என்று அதை அப்படியே போட்டு வைத்திருப்பார்கள். இப்பொழுது மதிப்பு கூடுதல் என்ற வார்த்தை சமுதாயத்தில் அதிகமாக உலாவுகிறது. இன்றைய சமுதாயத்தில் மற்ற பொருட்களின் விலைக்கு தகுந்தவாறு நிலத்தோட மதிப்பும் கூடிக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரிந்தவர் ஒருவர் கிராமத்திலே ரூ முப்பதாயிரம் வாங்கி வா முப்பதாயிரத்துக்கு வாங்கி போட்ட நிலம் பல லட்சங்களுக்கு மதிப்பு கூடி போய்விட்டது. அந்த அளவுக்கு மதிப்பு எந்த அள சாரி எந்த அளவுக்கு மதிப்பு கூடுகின்றதோ அந்த அளவுக்கு கர்ம வினையும் கூட்டிக் கொள்கிறோம். இந்த நிலம் இயக்கத்தில் இல்லாத காரணத்தினாலும் மதிப்பு கூடுதல் என்ற காரணத்தினாலும் சும்மா வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்மா கூடுகிறது. இந்த புரிதல் எல்லோருக்கும் தெரியாது. நம் மனவளக்கலை ஆசிரியர்கள், நம் maharishi யின் தத்துவம் புரிந்த ஆசிரியர்கள், நன்கு சிந்தனை செய்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த உண்மை புரியும். அப்ப பொருட்கள் இயக்கத்தில் இருந்தால் மதிப்பு கூடாது, தேங்கிய பணம்தான் துன்பத்தை கொடுக்கும் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். உடலில் கழிவுகள் தேக்கம் நோயாக மாறுகின்றது, மனதின் தேக்கம் கவலையாக மாறுகின்றது, பொருள்களின் தேக்கம் அதிகமாக அதிகமாக கர்மவினை கூடுகின்றது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு உதாரணம், ஒரு வயதானவர் ரூ பத்து லட்சம் வைத்திருப்பார். அவருடைய வருங்கால வைப்பு தேவைகளுக்கு வருங்கால வைப்பு வருங்கால தே சாரி வருங்கால தேவைக்காகவும் அடிப்படை தேவைகளுக்காகவும் வங்கியில் போட்டு வைத்திருப்பார். இதை நாம் தேக்கம் என்று சொல்ல முடியாது. அங்கு வங்கியில் வைத்திருக்கும் பணம் இயங்கிக் கொண்டே இருக்கும். விவசாய கடனாகவோ நகை கடனாகவோ மற்றவர்களின் தேவைக்காக கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவருடைய பணம் சுழற்சியில் இருக்கும் பொழுது தேக்கம் என்பதே இல்லை. இவருக்கு பணம் தேவைப்படும் பொழுது மற்றவர்களுடைய கணக்கிலிருந்து இவருக்கு பணம் எடுத்து கொடுத்துருவாங்க. இவருடைய பணம் சுழற்சியில் உள்ளதால் அந்த அளவுக்கு மதிப்பு கூடாது. பேராசை கொண்டவர்கள் பணத்தை வங்கியில் போடாமல் நிலமாக வாங்கி போட்டிருப்பார்கள். அதிக லாபம் வரும் என்று நினைத்து விளைநிலமாக வாங்கி போட்டுருவாங்க. இப்படித்தான் விளைநிலம் எல்லாம் விவசாயமும் பண்ணாம வீடும் கட்டாம எந்த பயன்பாடும் இல்லாம தரிசா கிடக்குது. இதைத்தான் தேக்குதல் என்று சொல்ல வேண்டும். இப்படியே விளைநிலமெல்லாம் தரிசா போய்கொண்டிருந்தால் அவங்கவங்க நினைக்கிற மாதிரி பணப்பஞ்சம் என்பது வராது. உணவு பஞ்சம், நீர் பஞ்சம், காற்று பஞ்சம் அப்படின்னு மாறி வந்துவிடும் மாறிவிடும். இது இயற்கையோட மாற்றம் கிடையாது. நாம் தான் இயற்கையை மாற்றம் செய்கிறோம்.
மகாகவி பாரதி சொன்னார், தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லையேல் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று கூறினார். ஆனால் நாம் தான் நிலத்தை, நீரை, காற்றை இப்போ அழித்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தடுத்த தலைமுறைகள் எப்படி வாழ்வார்கள் என்றே தெரியவில்லை. பசிக்கு ஒரு மாத்திரை, தாகம் எடுத்தால் அதற்கும் ஒரு மாத்திரை, அப்படி வந்துடுமான்னும் தெரியலை. ஆனால் நாம் மிகவும் சுயநலவாதியாக வாழ்கிறோம். அடுத்த தலைமுறை எப்படி போனால் என்ன என்று நிலம், நீர், காற்று அனை இதில் அடுத்து வருவது யாரோ இல்லை, நம் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், கொள்ளு பிள்ளைகள் தானே. அப்போ நம்மோடு அழிந்து விடாமல் எந்த பொருளையும் சுழற்சியில் வைத்திருப்போம். ஒரு அப்பா தன் மகனுக்கு தேவைக்காக அவர் நடத்தும் தொழிலை கொடுக்கலாம், ஒரு வீட்டை கொடுக்கலாம், அதில் தப்பில்லை. ஆனால் இயக்கத்தில் இல்லாத நிலங்களும் பல வீடுகளும் கொடுப்பது தேவையின் அடிப்படை என்று சொல்ல முடியாது. அப்புறம் அவர் பெற்ற சொத்தை வைத்துக்கொண்டு சமுதாயத்திற்கு தன்னுடைய உழைப்பை தரமாட்டார். இதை நாம் பல இடங்களில் பார்க்கிறோம். இவர் இந்த சொத்தை வைத்துக்கொண்டு ஆடம்பரமாக தான் வாழ்வார். எப்படி இவர் கர்மயோகத்தில் வாழ முடியும்? முடியாது. இதை இறை ஆசிரியர்கள் ஓரளவுக்கேனும் குறைத்து கொள்ள வேண்டும். இவர்கள் கடும் பற்றுடன் இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு போதித்தால் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? நம்மை பார்த்து யாரும் கேள்வி கேட்கும் நிலை வரக்கூடாது. அடுத்து பொருட்களை பார்ப்போம். உலகப் பொருட்கள் உடல் சார்ந்ததா சார்ந்ததுதான். ஆனால் அது மனம் சார்ந்ததாக மாறியதால் தான் பல துன்பங்களை கொடுக்கின்றது என்று தெரிந்து கொண்டோம். அடுத்து உறவுகள். எதை சார்ந்தது? உறவுகள் மனம் சார்ந்தது. இந்த மனம் சார்ந்தது என்பது எல்லாம் முன் முன்னால் இருந்தது. இப்போ உறவுகள் உடல் சார்ந்ததாகவும் பொருள் சார்ந்ததாக உறவுகள் மனம் சார்ந்தது என்று சமுதாயம் பார்ப்பது இல்லை. இப்போ தூரத்து உறவாக இருந்தாலும் பொருள் படைத்தவராக இருந்தால் நெருங்கிய சொந்தமாக மாறிவிடுவார்கள். உயிர் சொந்தங்களாக இருந்தாலும் வசதி இல்லை என்றால் அவர்கள் தூரத்து சொந்தமாக மாறிவிடுவார்கள். இந்த அனுபவம் எல்லோருக்கும் இருக்கும். அப்போ உறவுன்னு சொல்றது பொருளை பற்றி கொண்டிருக்கின்றது. நாம் பொருட்களை விட்டுவிட வேண்டியதில்லை. அந்த பொருட்களில் தான் எல்லாம் இருக்கின்றது என்ற எண்ணத்தை, இறுக்கத்தை, பற்றை விட வேண்டும். நாம் ஏதோ ஒரு நாம் ஒரு விசேஷத்துக்கு செல்கிறோம் என்றால் அவர்கள் ஆடம்பரம், அங்க ஆடம்பரமா அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராங்க, காரா கார் வச்சுக்கிட்டு நிறைய நகை போட்டுக்கிட்டு ஆஹ் நிறைய ட்ரெஸ் எல்லாம் அப்படியே அழகா பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்கள வந்து வாசல்ல போய் வாங்க வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை கொடுக்குறாங்க. அதே வசதி இல்லாதவங்க ஒருத்தர் வந்தா அவங்கள கண்டுக்கவே மாட்டாங்க. இப் இப்போ நாம் ஒரு விருந்தினராக ஒரு வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வீட்டுல பெரிய வீடு, ஆடம்பரமான பொருட்கள் எல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. அவர் எவ்வளவு வசதியாக இருக்கிறார்கள் என்று வெளியிலே போகும்போது பேசிக்கொண்டு செல்வார்கள். ஆனா அந்த வீட்டில் உள்ள பொருட்களின் மேல் அவர் எவ்வளவு கடன் இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது.
முதல்லலாம் வந்து மனப்பிரச்சனைக்காக தான் மனவளக்கன்றத்துக்கு மனவளக்கலை மன்றத்திற்கு வருவார்கள். ஆனா இப்ப வந்து உறவில் உறவுகளில் தான் அமைதி இல்லை என்று மன்றங்களுக்கு வருபவர்கள் கூட்டம் அதிகமாகிவிட்டது. இப்போ ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் செய்யணும், வரன் பார்க்கிறார்கள். பையன் அழகாக இருக்க வேண்டும், நல்ல வேலையில் இருக்க வேண்டும், நல்லா சம்பாதிக்கணும், கல்யாணம் முடிஞ்சதும் தனி குடித்தனம் போய்விட வேண்டும், சொந்தமாக வீடு, நிலம், கார் இருந்தால்தான் திருமண திருமண உறவு நிச்சயமாகிறது. எனக்கு தெரிந்த பெண்ணுக்கு வரன் பார்த்தார்கள். பையன் நல்ல வசதியா இருக்கிறான், பிசினஸ் பண்றான் என்று அவர்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட கூட விசாரிக்காம பெண் கொடுத்துட்டாங்க. பிறகுதான் பையன் சரியான குடிகாரன், குடித்து குடித்து எல்லாவற்றையும் இழந்து விட்டான். அந்த பெண் தான் இன்று வரை பல துன்பங்களை அனுபவித்து வருகிறாள். இப்படி பல குடும்பங்கள் உள்ளது. பல சூழ்நிலையில் நாம் ஒரு திருமணம் செய்கிறோம் என்றால் ஆண் பெண் இருவருடைய மனம்தான் முக்கியம். பெண் வீட்டிலும் பையன் வீட்டிலும் வசதி என்று பார்க்காமல் உறவு மனம் சார்ந்ததாக மட்டும் இருக்கட்டும் என்று உறவுடன் இருப்போம். இன்றைய சமுதாய நிலை எப்படி இருக்கு? சமுதாயத்தில் வசதியை மட்டும் பார்த்து செய்யும் திருமண உறவு வெகு விரைவில் விவாகரத்துக்கு வந்து விடுகிறது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதில்லை. முன்பெல்லாம் கூட்டு குடும்பமாக நிறைய பேர் இருந்தாங்க. சண்டை வந்துச்சுனாக்கா பெரியவங்க வந்து சமாதானம் செய்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் மனம் விட்டு பேசுங்கள், சரியாகிவிடும் என்று சொல்வார்கள். இப்போ பெரியவர்கள் கூட இருப்பதே இல்லை. கூட இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ மூன்றாம் உலக போர் வரும்னு சொல்றாங்க. அப்படி வந்தால் அது பொருள் சார்ந்ததாக மட்டும்தான் வரும். இப்ப தேவையின் அளவில் பொருள் இருப்பவர்களிடம் உறவுகள் பிரச்சனை அதிகம் வராது. தேவைக்கு மேலே பொருள் வைத்திருப்பவர்களிடம் உறவின் பிரச்சனை தீரவே தீராது. அப்ப நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்று தெரிவிப்பது தற்சோதனை தான். அப்போ நாம் தற்சோதனை செய்து திருத்திக் கொள்வது நம் கடமை. அப்போ நாம் thavam செய்யும் பொழுது தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவு நிலையில் நாம் வாழ வேண்டும். அப்ப நாம் நம்ம மனசு கிட்ட கேட்க வேணும், மனமே உனக்கு என்ன வேண்டும்? நம் மனம் சொல்லும், எனக்கு அமைதிதான் வேணும். இன்னும் என்ன வேணும்னு கேட்டா அமைதி மட்டும் இல்ல, அன்பு, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், இதுதான் என்னுடைய தேவை என்று சொல்லும். மனதின் தேவையை எங்கே போய் தேடுவது? காசியில் தேடலாமா? கங்கையில் குளித்து தேடலாமா? இன்னும் பல திவ்ய தேசங்கள் போய் தேடலாமா? இங்கெல்லாம் போய் வந்தா கிடைத்த மாதிரி இருக்கும், ஆனால் கிடைக்காது. அப்ப எங்க போய் தேடுவது? அதற்கு திருமூலர் ஒரு கவியில் சொல்வார், உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள், மெல்ல குடைந்து நின்றாடார் வினைக்கெட, பள்ளமும் மேடும் பரந்து திரிவரே, கள்ள மனமுடை கல்வி இலோ இலோரே என்று. உள்ளத்துள்ளே இறைவனை காணாது வேறு எங்கெங்கோ அலையும் வீணரை மூடர் என்றே ஏசுகிறார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே. இருக்கும் இடத்திலேயே நம்முள்ளேயே இன்பத்தை வைத்துக்கொண்டு ஏன் வெளியிலே தேடி ஓடணும்? இன்னும் மகான்கள் சித்தர்கள் எல்லாம் கூறியது போல இயற்கையிலேயே இன்பத்தை இன்பத்தை உணர வேண்டும். உணரும் வரை தேடிக்கொண்டுதான் இருப்போம். அருட்தந்தை அவர்கள் இன்ப துன்பம் என்ற ஒரு கவி கொடுத்துள்ளார் பாருங்க. இன்பம் துன்பம் என்பது என்ன, இவை இரண்டும் எங்கிருந்து தோன்றுகிறது என ஆராய்ந்தேன். இன்பமே இயற்கையில் எங்கும் எதிலும் எப்பொருளிலும் எக்காலத்திலும் இயல்பாய் நிறைந்துள்ளது. இதற்கு maharishi இயற்கையிலே இருக்கின்ற இன்பம் பற்றி ஒரு கவியில், மலரே மலரே நீ யார், உன் மணமும் அழகும் வண்ணமும் என் பலவாறான நினைவகற்றி பார்க்க உன்னில் ஆழ்ந்து விட்டேன். மலரே மலரே நீ யார், இயற்கை அழகை ரசிக்கும் உன் எண்ணம் மிக மிக உயர்ந்துள்ளது. செயற்கை மயக்கம் தெளிந்தறிவு செம்மை பெற என் கதை சொல் சொல்வேன். மலரே நீ யார் என கேட்டால் மறைப்பொருளான தெய்வமே நான், சிலரே அறிவார் இவ்வுண்மை, சிந்தனை செய்ய வல்லார்கள் என்று கூறியிருப்பார். அப்ப இயற்கையில் எல்லா இடத்திலும் இன்பம் இயல்பாய் நிறைந்திருக்கு. இன்னொரு கவியில் maharishi சொல்கிறார், இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, அன்பு ஊற்றாய் தோற்றங்கள் அனைத்திலும். எல்லா தோற்றத்திலும் அன்பு இன்பம் நிறைந்திருக்கு. அதை தேட வேண்டியது இல்லை, புரிந்து கொள்ளத்தான் வேணும். அப்ப இன்பத்தின் அளவு முறை மீறும் பொழுது இன்பமும் துன்பமாக மாறுது. இன்பத்தின் மறுபெயர் துன்பம் என்று maharishi சொல்லிவிட்டார். மனதை பற்றி மனதுக்கு என்ன தேவை என்றும், இன்பம் மீறும் இடம் துன்பம், துன்பம் போக்கும் இடம் இன்பம் என்றும் nanmani ஐயா அவர்கள் பல உரைகளில் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். நாமும் நன்றாக உணர வேண்டும். துன்பம் என்பது இயற்கையில் இல்லை. பிரபஞ்ச தன்மாற்ற சரித்திரத்தில் இதுவரை துன்பம் என்பதே இல்லை. இன்பத்தை அனுபவிக்கிறோம் என்று அளவு முறை மீறி இன்பத்தை துன்பமாக மாற்றுகின்றோம். ஐந்தறிவு ஜீவன்கள் எல்லாம் இன்பத்தை துன்பமாக மாற்றுவதில்லை. ஆறறிவு கொண்ட மனிதன் மட்டும்தான் இன்பத்தை துன்பமாக மாற்றி மயங்குகிறான். அப்ப உடல் சார்ந்த பொருட்களை எல்லாம் மனம் சார்ந்ததாக மாற்றாமல் இருந்தால் மனம் தன்னோட தேவைகளை தேவையை தேடிக்கொள்ளும். அப்ப எங்கே போய் தேடுவது? இதைதான் maharishi அவர்கள் ஒரு கவியில் சொல்வார். நிறைவு பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம் நெஞ்சம் மனம் பேச்சுக்கிடை பிணக்காகும். பொய்கள் மறைமுகமாய் நேர்முகமாய் பிறர் உள்ளம் வருத்தல் மற்றும் உயிர் சுதந்திரம் வாழ்வின் வளம் பறித்தல்.
நிறைவளிக்கும் பொறாமை, சினம், வஞ்சம் காத்தல், மேலும் நெறி பிறழ்ந்த உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, கரைப்படுத்தும் எண்ணம் இவை கருமையந்தன்னை களங்கப்படுத்தி நாம் கருத்தோடு களங்கப்படுத்திவிடும். கருத்தோடு சீர் செய்வீர் என்று சொல்லிவிட்டார். அப்ப நிறைவு பெறாமல் இருக்கும் மனசுலதான் தான் என்ற அதிகாரப்பற்றும் தனது என்ற பொருள் பற்றும் பற்றிவிடும். அதனுடைய குழந்தைகள் ஆறும் வந்திடும். பேராசை, கடும் பற்று, சினம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை, பால் கவர்ச்சி, வஞ்சம். இது தொடர்ந்துகிட்டே இருந்தால் பஞ்சமா பாதகம் வந்துடும். அப்ப மனசை எப்படி நிறைவாக வைத்துக் கொள்வது? maharishi அவர்கள் சொல்வார்கள், மனம் ஒரு மாபெரும் நிதியல்லோ, மனமதை தாழ்த்தினால் மயக்கத்தால் துன்பமே, மனமதை உயர்த்தினால் மட்டில்லா இன்பமே, மனதிலே உள எல்லாம் மற்றெங்கு தேடுவீர் என்றே சொல்வார். அத அந்த மனநிறைவை நாம் மனதில்தான் தேடணும். மன திருப்தி என்பது இயற்கையாகவே நம்மிடம் உள்ள செல்வம். ஆடம்பரம் என்பது நமக்கு நாமே தேடிக்கொள்ளும் வறுமை. அறிவேதான் தெய்வம் என்று துணிந்துரைத்த அருட்தந்தையின் அன்பு குரல். மனம் பிளஸ் இதம் மனிதன். இதம் என்றால் அன்பும் கருணையும் ஒத்தும் உதவியுமாக இருப்பது என்று பொருள். மனம்தான் மனித வாழ்க்கையின் விளை நிலம். மனதின் தன்மை எதுவோ அது மனிதனுடைய தன்மை. மனதின் மாண்புதான் மனிதனின் மாண்பு. மனதின் உயர்வுதான் மனிதன் உயர்வு. அறிவுக்கு அழிவில்லை, ஆக்கமும் இல்லை. அறிவுக்கு அறிவு அல்லது ஆதாரம் இல்லை. அறிவே அறிவை அறிகின்றது என்றிட்டு அறைகின்றன மறை ஈறுகள் தாமே. உலகத்தில் எந்த நாட்டிலேயும் எந்த ஊரிலேயும் மனதின் தேவையை நிறைவு செய்தவர்களை பார்க்க முடியல. maharishi அவர்கள் உலக அமைதி வரணும், உலக சமாதானம் வரணும்னு வாழ்நாள் முழுசும் பாடுபட்டார். மனிதர்களுக்கு மாற்றம் வர வேண்டும் என்றும் இது எல்லாம் நடக்கணும்னா அனைத்து மக்களிடமும் ஒரு மந்திர சொல் இருந்தாலே போதும். அந்த மந்திரம் மனநிறைவு வேண்டும் என்ற சொல்தான் என்ற சொல் இருந்தாலே போதும். மனிதன் தேவையை நோக்கி ஓட வேண்டியது இல்லை. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. சினம் அடங்க கற்றாலும் சித்தி எல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாயே பராபரமே. காக்கை குருவிகள் கூட தன் தேவை முடிந்ததும் மற்ற நேரத்தில் தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. பூச்சிகள் கூட தேவை முடிந்ததும் ரீங்காரமிட்டு தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. ஐயா சொன்ன மாதிரி அவங்க கிட்ட அதுங்க கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. மனிதர்களாகிய நாம் உடலின் தேவை நிறைவானதும் மனிதின் மன மனம் தனித்து நின்று ரசிப்புத்தன்மையை ரசிக்கட்டும்.
மனதின் தேவை அமைதி, ஆனந்தம், மகிழ்ச்சி, நிறைவு என்பதை உணர்ந்து துன்பம் என்பது இயற்கையிலே இல்லை, நாம் தான் அதை உருவாக்குகிறோம் என்று விளக்கமாக சமுதாயத்திற்கு உணர்த்துவது இறை ஆசிரியர்களாகிய கடமையாக செய்வோம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே என்ற வாக்கியத்திற்கிணங்க இறை ஆசிரியர் nanmani ஐயா அவர்களின் தமிழ் ஆனந்த யோகத்தை கேட்டு கர்மவினை தத்துவத்தை எல்லோரும் தெரிந்து கொள்வோம். உடல் நலம் மனவளம் காத்து அறநெறியில் நின்று ஒழுகி மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழும் வாழ்வே யோகம் எனப்படும். அதுவே தமிழ் ஆனந்த யோகமாகும். இன்று எனக்கு பேச வாய்ப்பளித்த தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இதில் இணைந்துள்ள மெய் அன்பர்கள், அருட்தொண்டர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். மிக்க நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.